இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் கூப்பிட்டு, ஏன்னா என்னுடைய பலம் அங்கதான் இல்லை, அங்கே காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாநிலத்தினுடைய எதிர்கட்சி தலைவர்களை கூப்பிட்டு, இவர்களை கூப்பிட்டு காலையில இருந்து 1 மணி வரைக்கும் அவர்கள் அந்த கன்னட தமிழர் ஒற்றுமை மாநாட்டினுடைய காட்சிகள் எல்லாமே செய்யணும். மதியத்துக்கு மேல நம்மளுடைய கலாச்சாரம் இந்த மண்ணை சார்ந்து இங்க இருக்கிறவங்களை மட்டும் அழைச்சி ஒரு கவியரங்கம். அதான் தம்பி என்கிட்ட சொன்னாப்புல, நான் ஒரு கவிதை எழுதுனேன் கவிஞர் அப்படின்னாப்புல, இந்த இள வயதில் அப்படின்னு சொல்லும் போது எனக்கு பேரானந்தமா இருக்கு. அவர்களை எல்லாம் ஊக்குவிக்கணும். இங்க இந்த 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 ஊர்ல இருக்கிறவனை ஊக்குவிக்கணும். எவனையும் கூப்பிட்டு வந்து நீ காசை கொடுத்து அவனுக்கு வந்து பல்லக்கு தூக்கின்னு இருக்கிறத விட இந்த ஊர்ல இருக்கிறான் நம்ம பசங்க இருக்கிறாங்க, அவனை என்கரேஜ் பண்ணலாம். இப்படி ஆடல் பாடல் அத்தனை நிகழ்ச்சிகளும் மாநாட்டு நடத்தலாம். அத்தனை நிகழ்ச்சிகளும் இந்த ஊர்ல இருந்து எந்தெந்த ஊருக்கு போயிட்டு ஆடிட்டு வராங்க. பெங்களூர் ஒன்றும் சாதாரண இல்லை. இன்னைக்கு வந்து பெங்களூர்ல இருந்து உருவாகிறது தான் சில அதெல்லாம் இலக்கியத்துக்கு போயிடுவோம். அப்புறமா நான் அதுல போனா மீண்டு வர்றதுக்கு எனக்கு கஷ்டம் ஆயிடும். அதனால நான் இதையோட முடிக்கிறேன். நான் ஏன் நிறைய இருக்கு, அதுக்குள்ள போனா நிறைய போயிட்டே இருக்கும் எனக்கு. அது வேண்டாம் எனக்கு. இப்போ வந்து நம்ம தமிழர்கள், இங்குள்ள தமிழர்களுடைய திறமைகளை நாம் வெளிப்படுத்தி இங்குள்ள தமிழர்கள் எவ்வளவு உழைச்சிருக்கிறோம் இந்த கர்நாடக மண்ணுக்கு அப்படிங்கிறத வந்து எடுத்துரைக்கலாம். யாருக்கு? இங்க இருந்து அதை எடுத்துரைக்கிற வகையில மாநாட்டு மலர்கள் உருவாக்கி அந்த மலர்களுக்கு தேவையான அளவுக்கு விளம்பரங்களை வாங்கி அந்த மாநாட்டு மலரை சிறப்பு செஞ்சு, மாநாட்டை சிறப்பு செஞ்சு, மாநாட்டில் வந்து இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி, ஒரு மாநாடுனா ஒரு நோக்கம் இருக்கணும். மாநாடு நடத்திட்டு கூடினோம் கலைஞ்சோன்னு இருக்கக்கூடாது. அன்னைக்கு கூட நான் வந்து ஆலோசனை கூட்டம் நடத்தணும், கலைஞர் நேற்று எல்லாம் கூப்பிட்டானுங்கப்பா, பேசினானுங்கப்பா, அதோட எங்கே போனானுங்கன்னு தெரியலப்பா அப்படின்னு இருக்கக்கூடாதுன்னு தான் கூடி முடிச்ச பிறகு அடுத்த கட்டமாக மாநாட்டு நடவடிக்கை எடுத்தோம். மாநாட்டு நடவடிக்கை எடுக்கணும்னா எல்லா பகுதியிலும் அவன் வேணும். ஒரு பகுதியில் இருக்கிறவங்களை மட்டும் வச்சு மாநாடு நடத்த முடியாது. இப்படி பல பகுதிகளில் இருந்தா தான் இது வந்து திரள் ஒன்று சேரும். சிறு துளி பெருவெள்ளம் என்ற மாதிரி பல்வேறு பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த கட்டமைப்புகளை உருவாக்கிட்டோம்னா, இப்ப நான் இங்க வந்தேன், நீங்க ஒரு 30-40 பேர்கிட்ட இருக்கிறீங்க. இந்த 40 பேர்கிட்ட நான் வந்து ஒரு 1000 தாள் கொடுப்ப துண்டறிக்கை தரேன்னு வச்சுக்கோங்க. இது மாதிரி மாநாடு நடத்திட்டு இங்க இருக்கக்கூடிய ஒரு வீடு வீடுக்காக நீங்க வந்து அதை விநியோகம் பண்ணி, அப்போ என்ன ஆகுதுன்னா மாநாட்டு வர்றதுக்கு ஆள். இப்ப இங்க 40-50 பேர் இருக்கிறது, நாளைக்கு இதே இடத்துல வந்து மாநாடுக்கு கிளம்பலாம் வாங்க போது ஆளாளுக்கு ஆளுக்கு 4 பேர் 5 பேர் 10 பேர், ஒரு ஆளு 10 பேர் பிடிச்சி 5 பேர் பிடிச்ச உடனே என்ன ஆகுது, இங்கே 500 பேர் ஆயிடுது.
அப்படி அது மட்டும் இல்லை, இப்போ நான் மாநாடு நடத்துறது யாரை வச்சு நடத்துறது? இந்த உணர்வு இருக்கிறவங்களை வச்சு தான் நடத்த முடியும். மாநாட்டுக்கு குழுக்கள் அமைக்கணும். பல குழுக்கள் இருக்குது. வரவேற்பு குழு இருக்குது, அதை ஒழுங்குபடுத்துகிற குழு இருக்குது, வாகனம் ஒழுங்குபடுத்துகிற குழு இருக்குது, அப்புறம் உணவு கூடத்தை ஒழுங்குபடுத்துகிற குழு இருக்குது, அப்புறம் மேடை நிர்வாகத்தை நிர்வகிக்கக்கூடிய குழு. அந்த குழுக்களுக்கே நமக்கு 500 பேர் தேவை. எவ்வளோ பேர் தேவைன்னா 500 பேர். இந்த 500 பேரும் இப்போ முன்னணியில யார் வராங்களோ அவர்களுக்கான மாநாடு நடத்தக்கூடிய பொறுப்புகளை பகிர்ந்தளிப்பது இல்லைங்களா? இப்ப உணர்ச்சி இல்லாதவன் அன்னைக்கு மட்டும் வந்துட்டு போறவனை வச்சு நான் அதை கட்டமைக்க முடியாது. தொடர்ந்து அந்த உணர்வோட உணர்ச்சியோட இருக்கிற வச்சு கட்டமைச்சாதான் நம்ம வந்து ஒரு 500 பேர்கிட்டே எல்லாமே நம்ம சேர்த்து நம்ம பண்ணும்போது அந்த எழுச்சி ஏற்படும். அது உண்மையான ஒரு கட்டமைப்பை உருவாகும். அப்போ அந்த மாநாட்டில் வந்து இங்க வந்து 2-3 வித தமிழர்கள் இருக்காங்க. பெங்களூர்ல எத்தனை தமிழர் இருக்காங்க? ஒன்று இலக்கியம், இலக்கிய சார்ந்த பிரிவினர். அவர்கள் எப்ப பாரு கவியரங்கம், பாட்டரங்கம், பட்டிமன்றம் அப்படின்னு நடத்தக்கூடிய ஒரு அமைப்பு பெங்களூர்ல தொடர்ந்து இருந்துன்னு இருக்கு. இது வந்து கற்றறிந்த முதிர்ச்சியாளர்கள். அவர்கள் களத்துக்கு வர மாட்டாங்க. அவர்கள் தமிழ், தமிழுடைய எழுத்துக்கள், அதன் மேல மட்டும் தன்னுடைய கவனத்தை பதிவு செஞ்சுட்டு போயிடுவாங்க. இன்னொரு குழு இங்கேயே வாழ்பவர்கள், இங்கேயே பிறந்து வளர்ந்து இங்கேயே வாழ்ந்து இங்கேயே தன்னுடைய பிள்ளை குட்டிகளை படிக்க வச்சுன்னு வாழ்ந்துருக்கிற இன்னொரு கூட்டம் வியாபாரத்துக்கு வந்து போவாங்க. தமிழ்நாட்டில இருந்து வியாபாரம் செய்ய வருவாங்க. வியாபாரத்தை முடிச்சுட்டு திருப்பி தமிழ்நாட்டுக்கு போவாங்க. இது 3 விதமான தமிழர்கள் இங்க நமக்கு. இந்த 3 விதமான தமிழர்கள் வந்து அரசு எந்திரங்கள்ல வந்து இன்னைக்கு வந்து நிறைய தமிழர்கள் இருக்காங்க, வெளியே வராங்க. காரணம், அவங்களுக்கு வந்து தமிழர்களுடைய ஒற்றுமை இங்க இல்லைன்றது எல்லாரும் பேசுறாங்க தவிர முன்ன வந்து செயல்பட மாட்டாங்க. இப்ப என்ன ஆகுது, இப்போ இந்த பகுதி அந்த பகுதி அந்த பகுதியெல்லாம் ஒன்றிணைக்க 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 இன்னும் 2-3 மாசத்துல நம்ம வந்து மாநாட்டு தேதி அறிவிக்கிறதா இருக்கிறோம். அப்ப அந்த மாநாட்டு தேதி அறிவிக்கிற நேரத்துல இந்த 3 மாத இடைவெளி தேவைப்படுது. அப்போ எல்லாரையும் சந்திக்கணும். இப்போ வந்து ஒரு சிலர் வந்து சந்திக்கிறத வந்து முடியாத இருக்கு. இப்போ ஒரே நேரத்துல அந்த ஒரே கட்டத்துல எல்லாரையும் சந்திக்க முடியாது. இப்போ நீங்க எங்களுக்கு வழிகாட்டணும். யாரு இங்க இருக்கு வந்திருக்கிறவங்க வந்து வழிகாட்டணும். ஐயா, இந்த மாதிரி மாநாடு நம்ம வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த மாநாட்டுக்கு வந்து இங்குள்ள தமிழ் பிரமுகர்கள் முக்கியமானவங்க இவங்களெல்லாம் நம்ம சந்திச்சு இந்த மாநாட்டுக்கு அழைப்பு விடுத்து அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யலாம். இதை யார் சொல்ல வேண்டும்? நான் சொல்லக்கூடாது, எனக்கு தெரியாது சார். உங்க தெருவில் என்ன இருக்குன்னு எனக்கு எப்படி தான் சார் தெரியும்? இது வரைக்கும் நம்ம ஒன்னாவே சேரலையே.
சேர்ந்தா தானே தெரியும். அதனால வந்து அவங்கவுங்க பொறுப்புகளை அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு அந்தந்த பொறுப்புகளுக்கு ஏற்ப ஒவ்வொருத்தரும் செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமா இந்த மாநாடு வெற்றி பெறும். இப்போ வந்து இங்க ஒரு 50 பேர் இருக்கிறீங்க, ஆளுக்கு 10 நோட்டீஸ், 10 துண்டறிக்கை கொடுத்தோம்னா என்ன ஆகும்? 500 ஆயிடும். ஒன்றும் இல்லைங்க, 10. அந்த 10 10 பண்ணுங்க, 5000 ஆயிடுச்சா? பெருக்கும். ஒரு சிறு துளி பெருவெள்ளம்ன்ற மாதிரி நம்ம இதெல்லாம் செஞ்சு மாநாடை வந்து கட்டமைச்சு பெரிய அளவில் செய்யறதுக்கு உங்களுடைய எல்லாருடைய ஒத்துழைப்பும், கட்சி பார்க்காம, ஜாதி பார்க்காம, மதம் பார்க்காம செய்யணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். என்னுடைய நிலைப்பாட்டில் ஐயா கோபி பேசும்போது சொன்னார், ஒரு கருத்தை சொன்னார். நான் ரொம்ப தெளிவாக இருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு தமிழுக்காக நின்றுட்டேன். இதை விட எனக்கு பெரிய பதவி அங்கே கிடையாது. அதனால எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு நான் எதுக்காக நின்றுட்டேன்? தமிழுக்காக நின்றுட்டேன். ஏன்னா இப்போ நீங்க வந்து ஒரு கட்சியில இருக்கிறீங்க, இங்க ஏன் வந்தீங்க? தமிழுக்காக வந்தீங்க. இந்த தமிழுக்காக எல்லாரும் வரணுன்றது தான் என்னுடைய வேண்டுகோள். நீங்க எந்த கட்சியில இருங்க அது வேற விஷயம். அது என்ன சார், நம்ம யாரெல்லாம் வானான்றோமா? எல்லாருக்கிட்டையும் இருங்க. ஏன்னா இல்ல
இப்போ அந்த கட்சியில் அங்கீகாரம் பெறுறதுக்கே இந்த கூட்டத்துக்கு நம்ம வர வேண்டியதா இருக்கு.
ஆமா, இன்னொன்னுங்க, இன்னொரு விஷயம். அதான் உண்மை.
அதான் அதுக்காக தான் இப்ப அதனால தான் முதல்ல ஓடி வந்தேன்.
அதான் இப்ப நீங்க சொன்னீங்களே, இல்ல இல்ல இதான் உண்மை. நான் என்ன சொல்ல வரேன்னா, உன்னுடைய அங்கீகாரத்தை நீ தக்க வச்சுக்கணும்னா உன்னுடைய அடையாளத்தை நீ காட்ட வேண்டும். உன்னுடைய அடையாளத்தை நீ காட்டாத இருக்கிறதுனால தான் அங்கீகாரத்துக்கு ஓடாடினுங்கிற. என்ன ஒரு சில நண்பர்கள் கேட்டாங்க, இங்க வந்த உடனே எங்களுக்கு என்ன கிடைச்சிட போகுது, என்ன பண்ணோம், எங்களுக்கு என்ன பொறுப்பா இதுனாங்க. நான் என்ன சொன்னேன், ஐயா எதுல இருக்கிறீங்கன்னு ஒரு அமைப்பு பேர் சொன்னார். இப்போ என்னவா இருக்கிறீங்கன்னு, இந்த பொறுப்புல இருக்கிறீங்களா, எத்தனை வருஷமா இருக்கிறீங்கன்னா, இத்தனை வருஷமா. ஐயா இந்த பொறுப்பு போறதுக்கே நீங்க இத்தனை வருஷமா அந்த இயக்கத்துல உழைச்சிருக்கிறீங்க. மாநாடு நடத்தி முடிக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ஒத்துழைப்பு கொடுங்க. நீங்க முன்ன வாங்க, முன்னிலைப்படுத்தப்படுவீங்க. யார் முன்ன வராங்களோ அவங்க முன்னிலைப்படுத்தப்படுவாங்க. என்னங்க சார், நீ நான் வரவே மாட்டேன், எனக்கு பதவி கொடு, நான் வர மாட்டேன், செய்ய மாட்டேன், நான் யாரு தெரியுமா? என்ன ஐயா நீங்க நல்லவர் வல்லவர், இருங்க ஐயா. யார் உழைக்கிறாங்களோ உழைப்பவனை தேடிதான் நாம வந்து பொறுப்புகளை கொடுக்கணும். அப்படி பொறுப்புகளை கொடுக்கணும்னா இங்க வந்து நம்ம சந்திக்கிறோம், இவங்களெல்லாம் பார்க்குறோம். ஸோ இவங்களெல்லாம் நம்ம பார்க்கிற நேரத்துல எந்த அளவுக்கு இவங்க கிட்ட ஒரு எழுச்சி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிற பிறகுதான் நம்ம வந்து அதை செயல்படுத்த முடியும். அதனால இத்தனையும் நான் சொல்லிட்டேன், சிலது மறந்துருக்கலாம். உங்ககிட்ட இருந்து கருத்துக்களை தான் இப்ப நான் எதிர்பார்க்க விரும்புறேன்.
நீங்க ஒவ்வொருத்தரும் தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யணும். இதுல வந்து நான் சொன்னதுல வந்து கேள்விகள் கேட்கலாம். கேள்விகள் கேட்டா தான் பதில் பிறக்கும். இல்ல நான் ஏதாவது தவறு செஞ்சா எனக்கு தெளிவு பிறக்கும். என்ன சார், நான் ஏதாவது தப்பா பேசுறேன்னு வச்சுக்கோங்க, ஏங்க நீங்க இப்படி பேசுறீங்களே, இது தப்பு இல்லையானாக்கா, அப்போ நான் தப்பா பேசியிருந்தேன்னா அதை திருத்திக்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால தாராளமா கேளுங்க, கேளுங்க, நம்ம எல்லாம் ஒரு இது பண்ணுவோம்.